வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். நான் இப்போ ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது சின்ன விஷயமா நான் நினைக்கல. இது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பதிவை முழுசாக பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியனை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா இது என்னுடைய ஆதங்கமான ஒரு பதிவுங்க. என்ன ஆதங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் திண்டிவனம். திண்டிவனத்தில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்குங்க. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் பஸ் ஸ்டாண்ட், அதாவது பேருந்து நிலையம் இன்றைக்கி ஓப்பன் டே. அது நீண்ட நாள், நீண்ட வருடத்திற்கு பிறகு, ஒரு போராட்டத்துக்கு பிறகு இந்த பேருந்து நிலையம் ஓப்பன் ஆகுது. அதாவது எங்கள் ஊரில் வந்துட்டு பழைய பேருந்து நிலையம் எங்கே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி பஸ் ஸ்டாண்டு சொல்லுவாங்க. அது ஒரு ஏரியாவில் இருந்துச்சு. அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ரொம்ப பழசாக இருந்துச்சுன்றதுக்காக ஒரு இடம் செலக்ட் பண்ணி அந்த இடத்துல வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு, அதாவது பேருந்து நிலையம் வந்துட்டு ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டாங்க. அது வந்துட்டு ஒரு 2 வருஷம் ப்ராசஸாக போயிட்டு இருந்துச்சு. ஃபுல்லாக நல்லா கட்டி முடிச்சிட்டாங்க. அதில் எந்த குறையும் கிடையாதுங்க. அந்த பஸ் ஸ்டாண்டை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். என்ன இதில் எனக்கு ஆதங்கமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்தை இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறதுக்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு எங்கள் ஊர் திண்டிவனத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது வந்ததில் எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. வந்ததை பற்றி நான் எதுவும் சொல்லலை, அதை பற்றி நான் கருத்து கணிப்பே சொல்லலைங்க. இதில் இந்த ஒரு அரசாங்கத்துக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணுற இடம் ஒரு இடம். ஆனால் இன்னைக்கு எங்கள் ஊர் திண்டிவனம் இந்த கடந்த ஒரு வாரமாகவே ரொம்ப வந்து ஒரு தூய்மையான திண்டிவனமாக ஆயிடுச்சு. தூய்மையான திண்டிவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்குது. நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு சந்தைக்கு போயிட்டு நாங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு போவோம், மார்க்கெட்டுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு போவோம். போகிற வழியெல்லாம் ரொம்ப நாஸ்டியாக இருக்குங்க. மழை நாளும் சரி, வெயில் நாளும் சரி, எல்லா நாட்களுமே ரொம்ப நாஸ்டியாக இருக்கும். நாஸ்டினா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெருவோரங்களில் குப்பைகள் நிறையா இருக்கும். ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தனமான விஷயங்கள்லாம் தெருவோரங்கள்லாம் இருந்திருக்கும். அதாவது மனிதனுடைய இயற்கை எல்லாமே வந்துட்டு தெருவோரங்களில் வீதிகளை இருக்கும். இது வந்து தினசரி நாங்கள் போகிற சில சில ரூட்லலாம் அதெல்லாம் இருக்கும். அதை கடந்து தான் நாங்களும் வந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வியாபாரத்துக்கு நாங்கள் போயாகணும். ஆனால் இப்போ மாண்புமிகு திரு முதல்வர் அவர்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறாங்க. அதை ஒட்டி லாஸ்ட் 1 வீக்காவே துப்புரவு பணியாளர்கள்லாம் வந்துட்டு ரொம்ப மும்முரமாக, ரொம்ப அதாவது திண்டிவனமே இன்னைக்கு கழுவி விட்ட மாதிரி இருக்குதுங்க. ரொம்ப வாஷ் பண்ணியிருக்கிறாங்க. தெரு பெருக்கிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் நிறைய இடைஞ்சலா இருந்த மரக்கிளைகள் வெட்டியிருக்கிறாங்க. அப்புறம் ரோட் சைட்ல இருக்கிற கழிவுகள்லாம் எடுத்திருக்கிறாங்க. அப்படியே காவா அந்த இன்னும் நகர்ப்புறத்துல இருக்கிற கொஞ்சம் நாங்க போற வழியெல்லாம் தாண்டி நகர்ப்புறத்துல இருக்கோம் பாத்தீங்களா, அங்கெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப நாஸ்டின்னு அவ்வளோ இருக்குங்க. அதை தாண்டி ரொம்ப ரொம்ப க்ளீனாக வச்சிருக்கிறாங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன விஷயம் நெருடலாக பட்டுச்சு. முதல்வர் அவர்கள் அந்த பேருந்து நிலையத்தை திறப்பு விழா பண்றதுக்காக வராங்க. அந்த இடம் ஆக்சுவலி திண்டிவனத்துல இருந்து வேற ஒரு கார்னர்ல இருக்கு. இங்க சுத்தங்கள் நடந்துச்சு பாத்தீங்களா, அது திண்டிவனம் ஃபுல்லா இருக்கு. ஆக்சுவலி அந்த பேருந்து நிலையம் அந்த ரூட்ல தான் வந்துட்டு அந்த ரூட்ல திரும்பி அவர் போயிடுவாரு. ஆனா சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலயும் தூய்மை பண்ணிருக்கிறாங்க. என்னுடைய ஒரு சின்ன ஒரு கேள்வி, என் மனசுல இருக்கிற ஒரு ஆதங்க கேள்வி, மக்களாகிய நம்ம அந்த தெருவோரம் தான் போறோம், அந்த பக்கம்தான் நடக்கிறோம், அந்த பக்கம்தான் நம்ம ஓடுறோம். அதை தாண்டி தான் அந்த கழிவுகள் தாண்டி அந்த ரோடு ரொம்ப நாஸ்டியா இருக்கும். அந்த ரோடு தாண்டி ரொம்ப ரொம்ப கேவலமான இருக்கிற தெருவெல்லாம் தாண்டி தான் மக்களாகிய நம்ம எல்லாருமே கடந்து அந்த பாதை தள்ளி போறோம். நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இந்த பக்கம்லாம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் இருக்கிற பக்கம் வேற, அவர் வந்து போற ரூட்டே வேற. என்னுடைய கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்வர் அவர்கள் வரும்பொழுது மட்டும்தான் இப்படி சுத்தங்கள் செய்யறாங்க. அப்ப சாமானிய மக்கள் நாமெல்லாம் இருக்கிறோம் பாத்தீங்களா, நம்மளுக்கு அந்த சுத்தம்லாம் தேவையில்லையா? அவங்களுக்கு மட்டும்தான் சுத்தம் சுகாதாரமான பாதுகாப்பு வேணுமா? அப்போ நம்மளாம் எந்த வகையில குறைஞ்சிட்டோம்? நம்மளும் வரி கட்டுறோம், நம்மளும் இதுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். மக்களாகிய நம்மளுக்கு இங்கதான் நம்ம வாழறோம் இல்லைங்களா? அவங்க என்னைக்கோ வந்துட்டு போறாங்க. நான் வந்து முதல்வர் அவர்களை குறை சொல்றதுக்கு விரும்பல. அரசாங்கம் இந்த துப்புரவு இதெல்லாம் வந்துட்டு ஏன் அவங்க வரும்போது தான் அவங்களுடைய கண் பார்வைக்காக இந்த ஒரு நடிப்பு, இந்த நாடகம்லாம் நடக்குது பாத்தீங்களா? இது மக்கள் நம்மளுக்கு ரெகுலரா நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த ஒரு கேள்வி எனக்கு கேட்கணும் எனக்கு ஒரு 4 நாளாவே தோணிட்டு இருந்துச்சு. ஏன்னா 4 நாளாவே திண்டிவனம் ஃபுல்லா வாஷ் அவுட்டுங்க, ரொம்ப கிளீன். ரோட்லலாம் கோலம் போட்டிருக்கிறாங்க. கோலம் அவர் வர ஏரியா வேற, ஆனா ரோடு ஃபுல்லா கோலங்கள். மக்கள்லாம் வந்துட்டு அந்த மகளிர் அணி குழு மகளிர்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த கடுமையான வெயில் இருக்குங்க. அந்த வெயில்ல ஸ்ட்ரீட் ஃபுல்லா நின்னுக்கிட்டு ஒரே மாதிரியான சேலைகள் கட்டிக்கிட்டு அவர் வரத்துக்காக அங்க நின்னுட்டு இருக்கிறாங்க. அடிக்கிற வெயில்ல இளம் தாய்மார்கள், வயசானவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த ஒரே மாதிரியான சேலைகள் கட்டி அணிவகுத்து நின்றுட்டு இருக்கிறாங்க. நான் அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருடலா இருந்துச்சு. அவர் பாட்டுக்கும் அவர் வேலையை பார்த்துட்டு போவார். அவர் கேட்டாரா எனக்கு நில்லுங்க, எனக்கு பூ போடுங்க, எனக்கு மேளம் பண்ணுங்கன்னு கேட்டாரா? ஆனா வந்துட்டு மக்கள் ஆரவாரமா பண்றாங்க, அது ஓகே. இந்த ஆரவாரத்தை ரெகுலரா தினசரி மக்கள் நடந்து போற பாதையில இந்த சுத்தமான இருக்கிற விஷயம்லாம் ரெகுலரா நடந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு முறையான சுவாசமும் கிடைக்கும், சுத்தமான சுகாதாரமான ரோடும் பாக்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா நல்லா இருக்கும். அவர் வந்து போற இடம் வேற, சுத்தமா இருக்கிற இடமெல்லாம் வேற. இது ஏன் இப்படி பண்றாங்க? எனக்குள்ள ஒரு சின்ன கேள்வியை கேட்கணும்னு தோணுச்சு. நான் சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு கரெக்டா கனெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது மக்கள் உங்ககிட்ட நான் கேட்குறேன். நான் பேசுனது எனக்கு சரியாக தான் படுது. முதல்வர் மேலே நான் எந்த குறையும் குற்றமும் சொல்லலை, அது சொல்ல மாட்டேன். ஆனால் இருக்கிற அரசாங்கம் இது ஏன் வந்துட்டு தினசரி பண்ணலை? வரப்போவங்க அரசியல் பாலிடிக்ஸ் லீடர்ஸ் வரும்போது மட்டும் இந்த சுத்தங்கள் செய்கிறீங்களே, இது தினமும் ப்ராப்பராக செஞ்சால் நல்லா இருக்குமே மக்களுக்கு அப்படின்ற ஒரு சின்ன ஆதங்கத்தை உங்கள்கிட்ட ஒரு கருத்தாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த கருத்தை நீங்கள் பார்த்துட்டு மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் சொல்ல வந்த கருத்து 100% உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ன்ற நம்பிக்கையில் நான் இதோடு இந்த டாப்பிக்கை முடிச்சுக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் பேசணும்னா நிறைய வளவலன்னு கொட்டிடுவேன், வேண்டாம், இதை லிமிட் வச்சுக்கலாம். நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்ல வந்தது எனக்கு சரியாக பட்டுச்சு. முதல்வர் அவர்கள் வரும்பொழுது மட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் தினமும் சில நாட்களுக்கு ஒரு முறையாவது இந்த சுத்தங்கள் நகர்ப்புறங்களில் நடந்தால் மக்களாகிய எங்களுக்கு நல்லாயிருக்கும். இதே திண்டிவனத்தில் இருக்கிற மக்கள் உங்களுக்காகவும் தான் நான் இந்த விஷயத்தை நான் முன் வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல வந்த கருத்தை சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். Take care, tata bye. திண்டிவனத்துலேருந்து நான் உங்கள் Lakshmi. Take care, tata bye.